Subscribe to my channel. Press this bell icon.
Madam வணக்கம் மேடம்.
வணக்கம். எங்க ஷாப் நேம் வந்து Sri Kumaran Tex. Saree shop அப்படின்னு சொல்றதை விட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாரி ஃபேக்டரினே சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் முழுக்க முழுக்க ஹோல்சேல் மட்டும்தான். ஹோல்சேல்காக மினிமம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். எல்லாமே நீங்க இளம்பிள்ளையில எங்க சுத்துனீங்கனாலுமே இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. அவ்வளோ கம்மி ரேட்டுக்கு நம்மளோட கடையில நீங்க வந்து எடுத்துக்கலாங்க.
சரிங்க மேடம், நம்ம சாப்பிட்றோம் கரெக்டான லொக்கேஷன் அட்ரஸ் சொல்லிடுறீங்களா?
கரெக்டா நீங்க eilampillaiல இருந்து salem போற ரோட்ல Laxmi ஜுவல்லர்ஸ்க்கு பக்கத்துலயே நம்மளோட ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க வந்துக்கலாம்.
சரிங்க மேடம். மெயினாக ஹோல்சேல் தாங்களா?
வெறும் ஹோல்சேல் மட்டும்தான். ரீட்டைலுக்குன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஹோல்சேல் பண்றவங்க, ரீட்டைலிங் வீட்ல இருந்து பிசினஸ் பண்றவங்க, கடை வச்சிருக்கவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு வந்து நீங்க சாரீஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்.
எல்லாமே தீபாவளி ட்ரெண்டிங் மாடலுங்களா?
எஸ், எல்லாமே புது மாடல்ஸ் தான். நிறைய மாடல்ஸ் நீங்க பாப்பீங்க, புது புது அப்டேட்ஸ். யாருமே மெயினான விஷயம் யாருமே கொடுக்க முடியாத ஒரு பிரைஸ்க்கு வந்து கொடுக்க போறோம்.
அதுவும் எல்லாமே eilampillai பட்டு ரக மாடல்.
எஸ், இளம் டிசைன், ஃபேன்சி டிசைன் எல்லாமே இருக்கு. பட்டு சாரியில ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்க போறீங்கன்னா அதுக்கு தேவையான என்னென்ன மாதிரி மாடல் வேணுமோ எல்லா புது டிசைன்ஸுமே இருக்குங்க.
சரி மேடம், குரூப் சாரி.
குரூப் சாரீஸ் தான் மெயினுங்க. ஸோ நீங்க ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்க்கு குரூப்பா பதினஞ்சு பேர் ஒரே மாதிரி கட்டுறீங்கன்னாலும் எங்க கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஓ
எல்லாமே வீடியோல பார்க்க தானே போறீங்க. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பாத்திரலாம்.
சரிங்க மேடம். ஓகே,
ஃபர்ஸ்ட் வந்து eilampillai நம்மளுடைய பூந்தமிழ் சாரி தான் நீங்க இப்ப பார்க்க போறீங்க. ஆஹ் இந்த பூந்தமிழ் சாரி வந்து நீங்க பாத்திருப்பீங்க. நிறைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்மளுடைய ஷாப்ல இந்த சாரியுடைய பிரைஸ் வந்து உங்களுக்கு வெறும் டூ நைன்டி ருபீஸ் மட்டுமே.
வெறும் இரநூத்தொண்ணூறுரூவா.
இரநூத்தி தொண்ணூறு ரூபா. எஸ், இரநூத்தி தொண்ணூறு ரூபா.
Super madam.
கான்ட்ராஸ்டா உங்களுக்கு முந்தி வந்துருங்க. ஸோ பிளவுஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுலயே உங்களுக்கு லைனிங்ல வந்து சேம் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துரும்.
ஓ
ரொம்ப அழகா இருக்கும், நல்ல லென்த் இருக்கும். இந்த சாரீஸ் எல்லாமே தாராளமா விற்கலாங்க.
வித்தாலுமே ஐநூறுரூவாய்க்கு விற்று போடலாமே. ஓகே மேடம், சாம்பிள் வைங்க.
ஆஹ் இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பிள்ஸ்க்காக வச்சுட்டு இருக்கேன். எல்லாமே கான்ட்ராஸ்டா தான் உங்களுக்கு வருங்க. வெறும் டூ நைன்டி ருபீஸ் மட்டுமே. நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இது முழுக்க முழுக்க ஹோல்சேல் மட்டும்தான். ஸோ ஹோல்சேல் வியாபாரிகள் யார் இருந்தாலும் தாராளமா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. இரநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும்தான் இந்த சூப்பரான இந்த பட்டு சாரி. கான்ட்ராஸ்ட் முந்தியோடவே வந்துரும். இதுல ஏதாவது கலர் பிடிச்சிருக்குன்னா நீங்க அந்த கலர்ல எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு பீஸ் வேணும்னா தாராளமா எடுத்துக்கலாங்க. ஒரு செட் வைஸ் தான் எடுக்கணும். செட்டுக்கு பதினஞ்சு பீஸ் வரும். இதுல எது பிடிச்சாலும் எனக்கு வந்து நூறு சாரி இதுலயே யூனிஃபார்ம் பேசிக் இந்த மாதிரி ஒரு கலர்ல எனக்கு நூறு சாரி எனக்கு வந்து ஒரு டூ டேஸ்ல வேணும்னாலும் ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா டூ டேஸ்லயே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஆஹ் எவ்வளவு பீசஸ் வேணா எடுத்துக்கலாம். வெறும் இரநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும்தான்.
மெயினாக ஹோல்சேல்.
மெயினா ஹோல்சேல் மட்டும்தாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
போலாங்க. அடுத்தது முன்னூத்தி ஐம்பது ரூபாயில இருக்கக்கூடிய மினி சாஃப்ட் சில்க் வெரைட்டி தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. ஒரு பிரைஸ் ரேஞ்சில எஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க.
எவ்வளோ சொன்னீங்க? என்ன மேடம் சொல்கிறீங்க?
வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபா தான். பாருங்க முந்தி எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு சொல்லிட்டு.
போ மேடம், சாஃப்ட் சில்க் மேடம், அவ்வளோதானா?
Soft silk, mini soft silk உங்களுக்கு வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபா தான்.
Wholesale rate
wholesale rate. மெயினா ஹோல்சேல் மட்டும், ஹோல்சேல் வியாபாரிகள் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு பர்பிளுக்கு ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க கட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாங்க மேலேயே விற்கிறாங்க.
ரீசெலர்னு ஐநூறுக்கு விற்றா கூட நல்ல லாபமே.
என்ன சொல்றீங்க ஐநூறு ரூபான்னு சொல்லிட்டு?
சரிங்க மேடம், இளம்பிள்ளைக்குள்ளே இருக்க ரீசெலர் நிறைய பண்ணுறாங்க, அவங்க அவங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
எஸ், தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம். ஆல்ரெடி நிறைய பேர் எடுத்துட்டு தான் இருக்காங்க.
eilampillai
இதுல இருக்கக்கூடிய கலர் சார்ட் வந்து நான் உங்களுக்கு வைக்கிறேன். ஸோ ஒரு நான் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றுக்குமே வந்து பதினஞ்சு கலர் வந்து உங்களுக்கு வருங்க.
வெறும் முந்நூற்றம்பதுங்களா?
வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டுமே இந்த சூப்பரான ஒரு சாரீ. இந்த இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க எந்த இது சாரியில உங்களுக்கு செட் வைஸ் வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். இல்லாட்டி எனக்கு வந்து வியாபாரம் பண்றோம்னா இந்த மாதிரி எல்லா கலர்ஸும் உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வரும். டோட்டலா ஃபிஃப்டீன் கலர்ஸ் வரும். லைட் கலர் டார்க் கலர் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வரும். முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான் சிங்கிள் சாரீ. ரொம்ப நல்லா இருக்கும் கட்டுறதுக்கும் சரி, அதே மாதிரி கிளாத்தும் சரிங்க, டிசைனும் சூப்பரா இருக்கும். எடுத்துட்டு போனாலும் நல்லா சேல் பண்ணலாம்.
நம்ம Kumaran Tex Elampillai.
S, Kumaran Tex Elampillai. அதுல இருக்கக்கூடிய இன்னும் ரெண்டு கலர்ஸும் பாத்துக்கோங்க.
Okay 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 next பார்க்கலாங்களா?
light dark எல்லாமே இருக்கு. எஸ், அடுத்தது சாஃப்ட் சில்க்கு. ரொம்ப சாஃப்டா இருக்கும். எல்லா பெரியவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளாத் தான் வந்து இப்ப விரும்பி எடுக்கிறீங்க. ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு சாஃப்ட் சில்க்ல. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டான கலர்ல உங்களுக்கு முந்தில ரொம்ப கிராண்டான ஒரு சாரீங்க.
பா சேலை அட்டகாசமாக இருக்குது மேடம்.
சூப்பரா இருக்குங்க. பட்டர் சாஃப்ட் சில்க்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு சாஃப்ட் சில்க் ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரீ. இது பாத்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் வித் ஒரு பர்பிள் கலர்ல இருக்கக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலருக்கு. ஸோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரொக்காட் போட்ட மாதிரி ஒரு பிளவுஸ் வந்து உங்களுக்கு வந்துருங்க. முந்தி இதுதான். ஸோ முந்தி பாத்துக்கோங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு சொல்லிட்டு சிம்பிளா ஒன் பிளேட் விட்டுட்டு இந்த சாரீ கட்டிட்டு போனீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
என்ன மேடம் சொல்கிறீங்க?
எஸ், வெறும் நானூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க.
பா சாஃப்ட் சில்க் இந்த ரேட்டா?
வே ஆமாங்க, எங்க கடையில வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறோங்க.
எங்கே சுற்றினாலும் கிடைக்காது மேடம் இந்த ரேட்டுக்கு.
கண்டிப்பா கிடைக்காது. ஷைனிங் லுக் வந்து உங்களுக்கு தெரியும், டியூல் கலர்ல இருக்குங்க.
வெறும் நானூற்றம்பது.
வெறும் நானூத்தி ஐம்பது. பார்க்கும்போது தெரியுது இல்லையா அந்த ஷைனிங்.
பா ஆனால் செட்டாக தான் கொடுப்பீங்க, அதனால இந்த ரேட்டு.
எஸ், ஆமாங்க, செட்டா தான். இப்போ நான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கேன் இல்லையா, எல்லா கலர்ஸுமே சூப்பர் ஹிட் கலர்ஸ். ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒரு ஃபிஃப்டீன் கலர்ஸ் வரும். ஸோ அந்த ஃபிஃப்டீன் கலர்ஸுமே ஒரு செட் வைஸ்ல நீங்க எடுத்துக்கலாம். இல்ல பர்டிகுலரா எனக்கு இந்த கலர்ல அஞ்சு பீஸ் வேணும், இந்த கலர்ல அஞ்சு பீஸ் வேணும்னாலும் தாராளமா எடுத்துக்கலாம். பட் செட்டுக்கு உங்களுக்கு பதினஞ்சு பீஸ் வந்து வந்துருங்க. இதுல ஏதாவது பிடிச்சிருக்குன்னா தாராளமா நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
Okay madam.
மெயினா கடை வச்சிருக்கவங்க, ரீட்டைலிங் பர்பஸ்க்கு வந்து பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம்.
Elampillai resellers
S, resellers எல்லாருமே காண்டாக்ட் பண்ணலாம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா உங்களுக்கு எங்க இருந்தீங்கனாலுமே இந்த சாரீ வந்து பாத்தீங்கன்னா கொரியர் அனுப்பிச்சிடுவோம். நேர்ல வந்து கூட தாராளமா செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட ஸ்ரீ குமரன் டெக்ஸ் கரெக்டா சேலம் ரோட்ல இருக்கு. ஸோ டிஜிட்டல்ல சாஃப்ட் சில்க் வெரைட்டி வந்து நியூவா வந்து லான்ச் பண்ணிருக்கோம். ஸோ இதுதான் அந்த சாரீ. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பிளெயினா உங்களுக்கு பேஸ் பண்ணி இருக்கும். மேக்ஸிமம் எதனால அப்படி கே இது பண்றோம்னா எல்லாருமே பிளெயின் பேசிஸ்ல தான் வந்து கேக்குறீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ லுக் வந்து பாத்துக்கோங்க, இப்படிதான் இருக்கும் plain soft சில்க்கு.
plain soft silk, அது
நிறைய பேர் வந்து டிஜிட்டல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் வந்து பாத்தீங்கன்னா போயிடும் அந்த மாதிரி நீங்க நினைப்பீங்க.
பா டிஜிட்டல் பிரிண்ட்.
இது வந்து பிரிண்ட் கிடையாது, ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஜரிகை.
ஓ ஜரி ஒர்க்கு.
எஸ், ஜரி ஒர்க்ல தான் உங்களுக்கு வரும். பாக்குறதுக்கு டிஜிட்டல் ஒர்க்ல இருக்கும். ஏன்னா டிஜிட்டல்ல இப்ப நிறைய பேருக்கு விரும்பி கேட்கறதுனால இது பட்டு சாரிலேயே வந்து லான்ச் பண்ணிருக்கோம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் ஒர்க்ல இருக்கக்கூடிய ஃபிளார் போட்ட டிசைன் தான்.
சேம் அதே மாதிரி உங்களுக்கு முந்தில ஜரி ஒர்க் வந்துடும். அண்ட் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இந்த ஃபிளவர் டிசைன்ஸ் வந்து மாறும், பட் பேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல அவைலபிள் கலர்ஸ் வந்து வைக்கிறேன். ஸோ இதுல எல்லா colours light and dark colours எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் கிடைக்குங்க. ரேட் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுமே, நானூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க.
இது நானூற்றம்பதா மேடம்? என்ன மேடம் சொல்கிறீங்க?
ஆமாங்க, நானூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான்.
பா,
நான் சொன்ன மாதிரி செட்டுக்கு பதினஞ்சு கலர்ஸ் வரும். இன்னும் கூடி கலர்ஸ் இருக்கு, நான் சாம்பிளுக்கு மட்டும் வச்சிருக்கேன்.
அது சாஃப்ட் சில்க் இந்த ரேட்டு எங்கே கிடைக்காது மேடம்.
கண்டிப்பா கிடைக்காதுங்க. ரொம்ப புது டிசைன், ரொம்ப அழகா இருக்கும். இதை வச்சு பார்க்கும்போதே தெரியுது.
வெறும் நானூற்றம்பது.
வெறும் நானூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. நல்லா இருக்கும்.
ஓகே மேடம்.
ஒரு ஒன் ஃபிளீட் வீட்டு ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு டக்குன்னு ரெடி ஆகணும்னா இந்த சாரீ எடுத்து கட்டிட்டு போலாம். ரொம்ப அழகா இருக்கும்.
கடை வச்சிருக்க பாட்டில் வந்து அள்ளிட்டு போகலாம்.
தாராளமா. அது தீபாவளி சீசன் வேற வருது, சொல்லவா வேணும். ஸோ நிறைய பேருக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இப்போ பிடிக்குது. எடுத்துட்டு போனீங்கன்னா எடுத்துட்டு போறவங்களுக்கும் நல்லா சேல்ஸ் ஆகும்.
இதெல்லாம் ட்ரீ தீபாவளி மாடல் தாங்களா?
எஸ், இது எல்லாமே தீபாவளி மாடல், டிஜிட்டல் பிரிண்ட்ல சாஃப்ட் சில்க் வெரைட்டி போலாங்க.
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்தது Pochampalli soft silk variety. So இந்த டிசைன் நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதோட ஹைலைட் இதோட ஸ்ட்ரைப் தான். ஸோ ஓப்பன் பண்ணி பா காமிச்சேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிரும். ரொம்ப அழகான ஒரு டிசைன், ஹிட் டிசைன். நிறைய ஷாப்ஸ்ல எந்த ஷாப் போனீங்கனாலும் இந்த டிசைன் வந்து வச்சிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கும் இந்த சாரீ வந்து நீங்க வந்து கட்டினீங்க அப்படின்னா. ஸோ பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு சொல்லிட்டு. செம்ம சூப்பர் கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப சாஃப்டா இருக்கும். சாஃப்ட் சில்க் மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங் லுக்ல இருக்கும். டிசைனும் ரொம்ப ட்ரெண்ட் ஆகும். ஸோ அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மா நிறைய சேஞ்சஸ் இருக்கு. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பேட்டர்ன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃபி டிசைன்ஸ்ல இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் வேற மாதிரி இருக்கும். பட் இந்த ஒரு ஸ்ட்ரைப்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பேசிக்காக எல்லாத்துலேயுமே வருங்க.
ஓகே மேம்.
டிசைனுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு டிசைன்லையுமே பதினஞ்சு பதினஞ்சு கலர்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருங்க. ஆஹ் இதுல இருக்கக்கூடிய ஹைலைட் என்னன்னா கட்னா செம்ம சிம்பிளா இருக்க மாதிரி இருக்குங்க. ஆனா இந்த சாரீ அவ்வளோ அழகா இருக்கும். ஆஹ் கட்டி க- எடுத்துட்டு போய் கட்டினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த க- இந்த ஒரு டிசைன் எந்த அளவுக்கு ஹிட்டுன்னு சொல்லிட்டு. ஆஹ் அவ்வளோ ஒரு சூப்பர் லுக்ல இருக்கக்கூடிய சாரியோட பிரைஸ் ரேஞ்ச் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இது ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் ஹோல்சேல் கடையில கொடுத்துட்டு இருக்காங்க. பட் அதையுமே பீட் பண்ணி ஜஸ்ட் ஃபோர் செவன்ட்டி நானூத்தி எழுபது ரூபாய்க்கு இந்த சாரீ வந்து நீங்க வாங்கிக்கலாம். செட் வைஸ்ல வாங்குற மாதிரி இருக்கும்.
பா, வெறும் நானூற்றி எழுபது ரூபா தானா?
வெறும் நானூத்தி எழுபது ரூபா மட்டும்தான்.
எப்படி கொண்டு போனால் ஏழுநூறு எட்நூறு தான்.
தாராளமா விற்கலாம். ஸோ இதுல வந்து நிறைய சொன்ன மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளார் போட்ட டிசைன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஹ், tra- ஒரு பாக்ஸ் போட்ட மாதிரி ஒரு டிசைன். ஸோ எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். மேபி எனக்கு இந்த டிசைன் இல்லைங்க, எனக்கு இந்த மாதிரி ஃப்ளாரல்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த கலர் எனக்கு ஒரு பதினஞ்சு பீஸ் வேணும், நூறு பீஸ் வேணும், இரநூறு பீஸ் வேணும்னாலும் நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். செட் வைஸ்ல செட்டுக்கு பதினஞ்சு பீஸ் வரும், ஹோல்சேல் மட்டுமே. ஸோ ஹோல்சேல் பையர்ஸ் இருக்கீங்கன்னா எவ்வளோ பீசஸ் வேணாலும் ஒரே கலர்ல வேணாலும் எடுத்துக்கலாம். இல்ல செட்ல எனக்கு நூறு பீசஸ் நூறு பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட் ஃபோர் செவன்ட்டி நானூத்தி எழுபது ரூபா மட்டும்தான். இது வந்து பாத்தீங்கன்னா வைர ஊசி சாஃப்ட் சில்க்ல வந்து லோ பிரைஸ்ல இருக்கக்கூடிய சாரி வெரைட்டி இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோம்.
ஓகே, நெக்ஸ்ட்.
ஸோ இது வந்து வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க ஒரு கஸ்டமர், இந்த கலர்ல வேணும்னு சொல்லிட்டு.
அதனால வாஷிங்க்கு சாம்பிளுக்காக எடுத்து வச்சிருக்கோம் இந்த கலர்ஸ் எல்லாமே.
ஓ, தறியில் வந்தாட்டி அப்படியே வச்சிருக்கிறீங்க.
எஸ், தறியில இருந்து அப்படியே இப்படிதான் வருங்க. ஆக்சுவலா தறியில இருந்து இப்படிதான் வரும். அதை நம்ம வாஷிங் பண்ணி எவ்வளவு சாஃப்ட் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ஓ, என்ன வாஷிங் போவோம்.
இதுக்கப்புறம் வாஷிங் போச்சுன்னா நமக்கு பேக்கிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பர்ஃபெக்டா வந்து வந்துரும்.
ஓ சூப்பர் சூப்பர் மேடம்.
நான் சாம்பிளுக்காக எடுத்துட்டு இருக்கேன்.
இப்போ பாதி ஒர்க்கு தான் இருக்குது.
ஆமா ஆமாங்க, எஸ் ஆமாங்க.
இப்போ பாதி ஒர்க்கு தான்.
இதோட Price வந்து இது புது மாடல், வைர ஊசி பேட்டர்ன், ரொம்ப ஹிட்டான ஒரு design, trending model, ரொம்ப அழகான ஒரு டிசைன் பேட்டர்ன், சூப்பரா இருக்கும்.
Okay madam. Deepavali trending model
முந்தி நல்லா கிராண்டா இருக்கும், நல்லா ஜரி ஒர்க்ல. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் அண்ட் காப்பர் ரெண்டும் மிக்ஸ் ஆகி வரும். இதுல டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். நீங்க இதை வாஷிங் பண்ணி நம்ம ஃபுல்லா கட்டினோம்னா அவ்வளோ அழகா இருக்கும். நான் இப்ப உங்களுக்கு சும்மா வச்சு காட்டுறேன் இது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு கலர், ஒரு ப்ளூ வித் பிங்க் கலர்ல இந்த கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப நிறைய பேர் இந்த கலர் விரும்பி எடுப்பீங்க. ஸோ இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் தேர்ட்டி ருபீஸ், ஐநூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டுக்கு பதினஞ்சு கலர்ஸ் கிட்ட வரும். எல்லாமே டார்க் பேஸ் கலர்ஸுங்க. ஏன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி கலர்ஸ் தான் இப்போ ஹிட் ஆகுது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ்லேயே கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் ஃபைவ் தேர்ட்டி ருபீஸ்க்கு இந்த சாரீஸ் நீங்க எடுத்துக்கலாம். செம்ம சூப்பரா இருக்கும். வெளியே எடுத்துட்டு போ வெளியே நீங்க செக் பண்ணி பாருங்க, செவன் ஃபிஃப்டிக்கு இந்த சாரீ குறைவா இருக்காது. அதே மாதிரி செட் சாரீ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே sri kumaran tex தான்.
குரூப் சாரியாக வந்துடலாங்க.
எஸ், குரூப் சாரீஸ் ஒரே மாதிரி வேணும் எனக்கு, ஒரே மாதிரி வேணும், இமீடியட்டா எனக்கு வேணுங்க.
ஒரு நூறு சேலை இரநூறு சேலை ஒரே மாதிரி.
நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன், எனக்கு என் ஃபேமிலிக்கு வந்து ஐம்பது பேருக்கு இப்பவே வேணும்னா எங்கேயுமே நீங்க அலையாதீங்க. sri kumaran tex வந்து கிளம்பி வந்துருங்க.
நம்ம Elampillai Sri Kumaran tex
இளம்பிள்ளைல. S ஆமாங்க, வந்துட்டீங்கன்னா இமீடியட்டா இமீடியட்டா நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும்.
Salem main ரோட்டில்.
எஸ், salem Main ரோட்ல இருக்கிறது எல்லாமே செட் வைஸ் தான் அள்ளிக்கிருப்போம். மெயினான விஷயமே wholesale and set wise sarees மட்டும் தான் டீல் பண்றோம்.
ஓகே
தாராளமா நாங்களே வந்து உங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணிக்குவோம்.
ஓகே.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நான் கையில வச்சிருக்கக்கூடிய சாரீ குபேரப்பட்டு.
குபேரப்பட்டு.
எஸ், குபேரப்பட்டு. குபேரப்பட்டுனாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ ஒரு கம்மி ரேட்ல நிறைய டிசைன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு சாரீ.
இப்போ குபேரப்பட்டுனாவே sri kumaran tex தான் இளம்பிள்ளையில்.
எஸ் கண்டிப்பா. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் ஒன் பை ஒன், அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிரும் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு.
Okay madam.
So இதுல வந்து இப்போ நியூவான ஒரு டிசைன் லீஃபி குபேரா சாரீ இது.
ஓ, கொடி மாடல் சாரி
இது வந்து பாத்தீங்கன்னா எஸ், கொடி மலர் லீஃபி குபேரா. இது ஃபுல்லா டிசைன் வந்து பாத்தீங்கன்னா கொடி பேட்டர்ன்ல இந்த எண்ட்ல இருந்து அந்த எண்ட் வரைக்கும் பார்டர் வரைக்கும் உங்களுக்கு கவர் ஆகுங்க.
அழகா இருக்கு மேடம்.
இது நியூ ஹிட் டிசைன், தீபாவளிக்காக புதுசா லான்ச் பண்ணிருக்கக்கூடிய ஒரு டிசைன். ரொம்ப அழகா இருக்கும். ஸோ கான்ட்ராஸ்டான கலர்ல முந்தி இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். கட்டினா அவ்வளோ சூப்பர் அண்ட் சிம்பிளா எலகண்டா இருக்கும் இந்த சாரீஸ். ஸோ இந்த சாரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய செட் வைஸ் கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா சாம்பிளுக்காக வைக்கிறேன். இதோடைய ப்ரைஸ் வந்து மார்க்கெட்ல சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபார்ட்டி, ஐநூத்தி நாற்பது ரூபாய்க்கு இந்த குபேரப்பட்டுகள் நீங்க எடுத்துக்கலாங்க.
இப்போ வெறும் ஐநூற்றி நாற்பதா?
வெறும் ஐநூத்தி நாற்பது ரூபா மட்டுமே.
இப்போ எழுநூற்றம்பது எட்நூறு மேடம் வெளியில்.
ஆமாங்க, ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ இந்த கடையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு ஐநூத்தி நாற்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
ஆனால் நாமளும் அந்த ரேட்டுக்கு விற்கலாம் கொண்டு போனோம்.
தாராளமா தாராளமா நீங்க எடுக்கலாம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ல வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய குபேரப்பட்டுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. மேபி இந்த மாதிரி எனக்கு டிசைன்ல எனக்கு நூறு பீஸ் வேணாலும் எடுக்கலாம். இல்ல இந்த மாதிரி ரோஸ் பெட்டல்ஸ் டிசைன்ஸ்ல வேணாலும் எடுக்கலாம். நான் போடக்கூடிய ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன்ல வேணும்னாலும் அவைலபிள் இருக்கு.
இதெல்லாம் குமரன் டெக்ஸ் eilampillai தான், Salem Main road.
இது எல்லாமே குமரன் டெக்ஸ் eilampillai தான். S, ஆமா, சேலம் மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய குமரன் டெக்ஸ் தான். இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். நீங்க இந்த பட்டர்ஃபிளைல இருக்கக்கூடிய குபேரப்பட்டு எடுத்தீங்கனாலும் ஃபைவ் ஃபார்ட்டி தான். இல்ல இந்த மாதிரி ஃபிளார் டிசைன் எடுக்கிறீங்கனாலும் ஆமாங்க, எது எடுத்தீங்கனாலுமே ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ், ஐநூத்தி நாற்பது ரூபா மட்டுமே.
இப்போ பட்டர்ஃப்ளை அவ்வளோதானா?
ஸோ மலை மாதிரி கூச்சி வச்சிருக்கேன். இதுல இருக்கக்கூடிய எந்த டிசைன் பிடிச்சி எனக்கு ஐம்பது கலர் இதுலயே வேணும் அப்படின்னாலும் நீங்க இம்மீடியட்டா எடுத்துக்கலாங்க. இந்தியா ஃபுல்லா உங்களுக்கு டெலிவரி அவைலபிள் இருக்கு. யூனிஃபார்ம் பேசஸ் சாரீஸ் அப்படின்னாலே, செட் சாரீஸ்னாலே நம்மளுடைய eilampillaiல ஸ்ரீ குமரன் டெக்ஸ் தான். கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஷாப் விசிட் பண்ணி எப்படி கலெக்ஷன் இருக்குன்னு பாத்தீங்கனாலே நீங்க கண்டிப்பா எடுத்துருவீங்க. வீட்ல இருந்து ஆர்டர் பண்ணனாலும் கண்ணை மூடிட்டு நம்பி தாராளமா ஆர்டர் பண்ணலாம்.
Laxmi ஜுவல்லர்ஸ் பக்கத்துலேயே.
எஸ் பா, லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ்க்கு பக்கத்துலேயே சேலம் ரோட்ல நம்மளோட கடை லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே.
அடுத்தது eilampillai ஒரு சாஃப்ட் சில்க் சாரி தான். நீங்க வந்து முகூர்த்தம் பாக்குறீங்கன்னா இந்த சாரி வந்து சூப்பரா செட் ஆகும்.
இப்போ ஆவணி மாதம் முகூர்த்த சீசனு, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை எல்லாம் சீசன் தானே.
முகூர்த்த சீசன், அதுக்கப்புறம் கிஃப்ட் பர்பஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா சீசன் தான். ஸோ அதுக்கு ஏத்த ஒரு சூப்பரான ஒரு சாரி தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
பிரைடல் சரியா மேடம்?
எஸ், பிரைடல் சாரிங்க. தாராளமா பிரைடல் கூட கட்டலாம். நான் சாரி ஓபன் பண்ணி காமிச்சா தெரியும். வைரப்பட்டு இது கூட நேமு.
இப்போ வயிறுப்பட்டு
எஸ், அப்படியே ஜொலிக்குது பாருங்க அந்த காப்பர் கலர்ல உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க.
மணப்பெண்ணே கட்டி மணவரில் உட்காரலாம் மேடம். போ
சீரியஸாவே வந்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் கிரீனுக்கு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஷைனிங் லுக்ல இருக்கக்கூடிய சாரி.
மேடம், இதே ஒரிஜினல் பட்டா இருந்தால் ஐம்பதாயிரம் சொல்லுவாங்க மேடம். ஒரிஜினல் இதே மாடல்
கண்டிப்பா கண்டிப்பா இந்த டிசைன் தாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் பட்லயே போட்டு அந்த மாதிரி இருக்காங்க. டிஃப்ரெண்ட் தெரியாது, அதோட அந்த ஜரிகை அதோட குவாலிட்டி தான். பட் நார்மலா பாத்தீங்கன்னா தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது.
நல்ல பட்டு எதையும் கெட்ட வச்சா எதுவும் கண்டுபிடிக்க முடியாது.
கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது.
நம்மகிட்ட எவ்வளோ மேடம் இந்த சேலை?
இந்த சாரி வெறும் அறுநூறு ரூபா மட்டும்தாங்க.
என்ன மேடம் சொல்கிறீங்க? போ
ஆமாங்க, அறுநூறு ரூபா மட்டும்தாங்க. இந்த சாரி எயிட் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரட்னு சொல்லி சேல் பண்றாங்க. ஆஃபர்ல சிலர் பாத்தீங்கன்னா ஏழ்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பட் ஆனா நம்ம கடையில அதை விடவே நூறு ரூபா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி. ஸோ வெறும் அறுநூறு ரூபாய்க்கு இந்த சாரி நீங்க வந்து எடுத்துக்கலாங்க.
பா இந்த ரேட் எங்கே கிடைக்காது மேடம். உங்கள் தயாரிப்பான இந்த ரேட்டு
ஆமாங்க, ஓன் மேனுஃபேக்சர் அப்படிங்கிறதுனாலதான் இந்த பிரைஸ்க்கு கொடுக்க முடியும்.
உங்கள் சொந்த தறியில் ஓடுறதுனால.
எஸ், ஆமாங்க, இது முழுக்க முழுக்க ஹோல்சேல் அப்படிங்கிறதுனாலதான் இந்த பிரைஸ்க்கு வந்து கொடுக்குறோம். ஸோ பாருங்க, செட் வைஸ்ல உங்களுக்கு கலர்ஸ் வந்து அடுக்குறேன்.
பா வெறும் அறுநூறா?
வெறும் அறுநூறு ரூபா மட்டும்தான். இதுல colours இருக்குங்க.
Super
ஸோ எது பிடிச்சதுனாலுமே செட்டுக்கு நீங்க பதினஞ்சு பீசஸ் எடுத்துக்கலாம். செட் வைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. அடுத்தது நீங்க பார்க்கக்கூடியது வைர ஊசில சாஃப்ட் சில்க் சாரீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூ பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் வந்து லைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜரி ஒர்க்ல உங்களுக்கு இருக்கும். சில்வர் அண்ட் காப்பர் கலர் வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகி இருக்க மாதிரி இருக்குங்க.
ட்ரெண்டிங் மாடலா மேடம்?
எஸ், ட்ரெண்டிங்கான ஒரு மாடல். வைர ஊசில மினிமம் ரேஞ்சஸ்ல கேட்கறவங்களுக்காக இந்த ஒரு சாரீங்க. ஸோ இதோட முந்தி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்டா நல்லா கிராண்டான ஒரு முந்தி வந்துடும்.
Okay madam.
பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா போட்ட மாதிரி உங்களுக்கு வந்துருங்க.
ரொம்ப அழகா இருக்கும். ஈஸியா நீங்க வந்து ஒன் டே ஃபுல்லா கட்டிக்கலாம். அவ்வளவா குத்தாது. உங்களுக்கு உடம்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரஃபாலாம் ஆக்காத மாதிரி ஒரு ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல்ல வந்து பாத்தீங்கன்னா லான்ச் பண்ணிருக்கோம். அறுநூத்தி இருபது ரூபா மட்டும்தாங்க.
வைரூசி அவ்வளோதானா?
வைர ஊசி சாஃப்ட் சில்க் சாரி வெறும் அறுநூத்தி இருபது ரூபா மட்டும்தாங்க.
போ, சீப் ரேட்டு மேடம்.
ஆமாங்க, எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு நீங்க இந்த சாரியை வந்து வாங்க முடியாது.
தறி விலைக்கே, உற்பத்தி விலைக்கே.
உற்பத்தி விலைக்கு, ஏன்னா உற்பத்தியாளர்களோட ஒரு ஆலயம் நம்மளோட குமரன் டெக்ஸ் அப்படின்னு நீங்க வந்து வச்சுக்கோங்க.
ஓ, அப்படி சொல்லலாம்.
அந்த மாதிரி எஸ் ஆமா, அந்த மாதிரி ஒரு கம்மி ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் குட் குவாலிட்டியில வந்து நீங்க வந்து இந்த சாரீஸ் எல்லாமே பாக்கலாங்க.
உற்பத்தியாளர்கள் ஆலயம். Super madam. Okay madam.
So இதுல பாருங்க கலர் அவைலபிள்ஸ் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா வச்சுட்டு இருக்கேன்.
வியாபாரிகளே ஆலயம், ஒரு கடவுள் மாதிரி தான். ரேட்டு சீப்பாக இருக்கு இல்லைங்க.
தாராளமா தாராளமா ரொம்ப ரொம்ப சீப்பா இருக்குங்க.
இருபது.
அறுநூத்தி இருபது ரூபா மட்டுமே இந்த சாஃப்ட் சில்க் வைர ஊசி சாரி சூப்பரா இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து பாருங்க எவ்வளவு அழகான கலர்ஸ். ஸோ இதுல வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து மாறும். ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு டிசைன்ல இருக்கும். இன்னொரு சாரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு டிசைன்ல இருக்கு. இது பா ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும், பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து லைட்டான ஒரு லைன் வந்திருக்கும்.
அப்பா அழகா இருக்கு.
இது கொஞ்சம் ஹெவியா உங்களுக்கு செயின் பேட்டர்ன்ல இருக்கும். ஸோ எந்த டிசைன்ல வேணும்னாலும் ஃபிஃப்டீன் பீசஸ் வந்து செட் வைஸ் எடுத்துக்கலாம், இல்ல சேம் கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பல்கா ஆர்டர் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் டுவெண்ட்டி அறுநூத்தி இருபது ரூபா மட்டுமே இந்த வைர ஊசி சாஃப்ட் சில்க் சாரி.
ஓகே.
இது ஒரு சூப்பர் ஹிட் கலெக்ஷன் நான் உங்களுக்கு காட்ட போறேன். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா யாருனாலையுமே கொடுக்க முடியாது, அவ்வளோ கம்மி ரேட்டுக்கு. எக்ஸாம்பிளுக்கு நான் கட்டியிருக்கக்கூடிய சாரி எஸ் பட்டு சாரிங்க.
ஓ, அதே சரிங்களா? ஓகே.
மெயினான விஷயம் இதோட பிரைஸ் தான். குவாலிட்டி சூப்பரா இருக்கும், ரொம்ப ரிச்சா இருக்கும். இதோட name two gram silver saree, ரொம்ப கிராண்டா இருக்கும்.
ஓ, சில்வர் மாடலில்.
எஸ் சில்வர் மாடல் பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு பெரிய பார்டர் அண்ட் சூப்பரா இருக்குங்க. கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் நல்லா அது கம்ஃபர்டபுளா இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ. சொன்ன மாதிரி முகூர்த்தம்க்கு, உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்க இந்த சாரியை பார்த்துட்டு ப்ரைஸை மட்டும் கேட்டுட்டு பத்து சாரி கண்டிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒவ்வொருத்தருமே ஆர்டர் பண்ணுவீங்க இண்டிவிஜுவலா. ஏன்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ கம்மி ரேட்டுக்கு இந்த ஒரு சாரியை வந்து கொடுக்குறோம். இது வந்து சாரியோட உள்பாகம். ஸோ முந்தி பாத்தீங்கன்னா இப்படிதான் உங்களுக்கு நல்லா கிராண்டா இருக்குங்க. செம்ம சூப்பரான ஒரு முந்தி, நல்ல ஒரு பெரிய பார்டர்ல இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டான அண்ட் ரொம்ப ஷைனிங்கான ஒரு லுக்ல வந்து இந்த சாரியை வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதோட பிரைஸ் ஏன் சாமாங்க இந்த மாதிரி தான் இப்ப எல்லாருமே விரும்புறாங்க.
இப்போ பார்டர் பாருங்க, பிக் பார்டர்.
கல்யாண பொண்ணுல இருந்து அம்மால இருந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து எல்லாரும் இந்த மாதிரி தான் விரும்புறாங்க. அவ்வளவு ஒரு அழகான ஒரு சாரி, நல்ல லென்த் இருக்கும் சாரி. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் பிப்டி, அறுநூத்தி ஐம்பது ரூபா மட்டுமே.
அவ்வளோதாங்களா? அப்பா, வெறும் அறுநூத்தம்பது ரூபா.
நம்ப முடியல இல்லையா? நீங்களே நிறைய பக்கம் ஷூட் போயிருப்பீங்க.
நம்மளே ரேட்டு மேடம்.
இந்த சாரியோட பிரைஸ் வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபானா யாருமே நம்ப மாட்டாங்க.
ஆமாம்,
பட் ஸ்ரீ srikumaran டெக்ஸ்ல வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபா மட்டுமேங்க.
நம்ம sri kumaran tex தான், Salem road.
இதுல கலர்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். இதுவும் செட்டுக்கு பதினஞ்சு கலர்ஸ் உங்களுக்கு வரும். எனக்கு யூனிஃபார்மா அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஒரு சாரி பதினஞ்சு சாரி வேணும்னா தாராளமா ஒரே கலர்ல நீங்க எடுத்துக்கலாங்க.
இந்த சாரி என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப ஹிட்டான ஒரு டிசைன்ஸ்ல வந்து மினிமமான ஒரு ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி விலைக்கே உங்களுக்கு இந்த சாரியை கொடுத்துட்டு இருக்கோம். எங்கேயுமே வாங்க முடியாது. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இந்த சாரியை அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. இதுலயே எனக்கு டிசைன் வந்து வேணும், வேற மாதிரி இந்த மாதிரி கிராண்டா ஃபிளவர் போட்ட மாதிரி வேணும்னா எடுத்துக்கலாம். இதுவுமே அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது டேரெக்டாக ஹோல்சேல் ஷாப்ல இல்லை பிள்ளைல இல்லை சேலம்ல இல்லை எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எந்த கடையில இருந்து பார்த்தீங்கனாலும் இந்த சாரியை செட் வைஸ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மட்டுமே நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. எனக்கு செட்டுக்கு நூறு கலர் வேணும், ஏன்னா தீபாவளி வந்து வரப்போகுது. ஸோ ஒரே மாதிரி கட்டுறது தான் நிறைய பேர் விரும்புவீங்க. எனக்கு இமீடியட்டா எனக்கு இதுல ஒரு நூறு பீசஸ் வேணும் ஒரே கலர்லனாலும் தாராளமா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு எடுத்துக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா ஷிப்பிங் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் இந்த ஒரு சூப்பர் ஹிட் சாரி.
ஓகே.
அடுத்தது சாமுத்ரிகா பட்டு. இதுவும் பாத்தீங்கன்னா ஷாக் ரேஞ்சிங்ல இருக்கக்கூடிய ஒரு பிரைஸ் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். சூப்பரா இருக்கும். ஸோ பாருங்க, பட்டு சாரிக்கே சவால் விடுற மாதிரி ஒரு கலர் அண்ட் டிசைன்ஸ்ல இந்த சாரியை ரெடி பண்ணிருக்கோம்.
பா அழகாக இருக்கு மேடம்.
எவ்வளோ பெரிய பார்டர்னு பாருங்க, அவ்வளோ கிராண்டா இருக்கும் இந்த சாரி. நீங்க வந்து கட்டிங்கன்னா சாரி ஃபுல்லா எஸ் கட்டிட்டு போனீங்கன்னா எங்க எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் திரும்பி உங்களை வந்து கேள்வி கேட்பாங்க.
மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு சாரி கலெக்ஷன் தான் இது. முந்தி பாத்தீங்கன்னா செம்ம கிராண்டுன்னா செம்ம கிராண்டுங்க. அவ்வளோ ஒரு கிராண்டான ஒரு முந்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. Price just seven eighty rupees மட்டுமே, எழுநூத்தி எண்பது ரூபாய் மட்டுமேங்க.
ஏழ்நூற்றி எண்பது. பா Bridal collection
Bridal Samudrika saree. So நிறைய நீங்க சீரியல்ஸ்ல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் தான் எடுப்பாங்க.
சேஃப்டி சரின்னு சொல்லலாம்.
எஸ், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸுங்க. ஜஸ்ட் செவன் எயிட்டி ருபீஸ்க்கு சாமுத்ரிகா சாரி நம்மளுடைய ஸ்ரீ குமரன் டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
இங்க ரேக்ல பாத்துக்கோங்க, நான் சொன்னல செட் வைஸ் செட் வைஸ்ன்னு சொல்லிட்டு இது எல்லாமே செட் வைஸ் சாரீஸ் தான். எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த ஒரு டிசைன் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா இதுல கலர்ஸ் தான் நாங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கோம். பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கலர்ஸ் உங்களுக்கு இருக்கும் அப்படியே ரேக்ல. ஸோ எவ்வளோ பீசஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம், ஒரே செட்லையும் எடுத்துக்கலாம். இல்லை நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. ஐநூறு பீஸ், ஆயிரம் பீஸ், எவ்வளோ பீசஸ் நீங்க வந்து கேட்டீங்க அப்படின்னாலும் ரெடி டு ஸ்டாக் உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டி ஒன் ஆர் டூ டேஸ்ல உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா நீங்க வந்து டெலிவரி எடுத்துக்கலாங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. மினிமம் ரேஞ்சஸ் டூ நைன்டில இருந்து மேக்ஸிமம் ரேஞ்சஸ் நீங்க பார்த்த வரைக்கும் செவன் எயிட்டி எழுநூத்தி எண்பது ரூபாய்க்குள்ளேயே சூப்பரான கல்யாண பட்டுகள் நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. நிறைய நிறைய டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இங்க அவைலபிள் இருக்கும். ஸோ ஓவரால் நீங்க ஷாப் ஃபுல்லாவே பாத்துக்கோங்க. சாஃப்ட் சில்க்ல இருந்து, குபேரா பட்டுல இருந்து, பிரைடல் கலத்துல இருந்து, சாமுத்ரிகா பட்டுல இருந்து எந்த சாரீஸ் கேட்டீங்கனாலுமே இங்க வந்தீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு கிடைச்சிருங்க.
நம்பி வரலாம் மேடம்.
தாராளமா நம்பி வரலாம். ஷாப் வச்சிருக்கீங்க, நியூவா ஸ்டார்ட் பண்றீங்க, வீட்ல இருந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், சின்ன ஒரு முதலீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ் பக்காவாக இருக்கும், குவாலிட்டி பக்காவாக இருக்கும். டெலிவரி உங்களுக்கு ஆன் டைம்ல உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம்.
இன்னொரு அட்ரஸ் சொல்லிடுங்க மேடம்.
அட்ரஸ் வந்து இளம்பிள்ளையிலேருந்து சேலம் போகிற ரோட்டில் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ்க்கு பக்கத்துலேயே கடை வந்து லொக்கேட் ஆயிருக்கு. டவுட் இருந்துச்சுன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்க. மேப் கூட அட்டாச் பண்ணுறோம், நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்துக்கலாம். வாட்ஸ்அப் குரூப் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணுவோம். அதோட லிங்க் கூட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். சேனல்ஸ் இருந்துச்சுனாலும் அதுவும் அப்டேட் பண்ணுறோம். ஸோ எல்லாமே நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Sri Kumaran Tex Elampillai.
Sri Kumaran Tex Elampillai. So கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க.
Okay madam.
Thank you so much.